ஹாய் ரம்யா.
மீரா, என்ன இது ஆச்சரியமா இருக்கு, புதுசா கோயிலுக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டீங்க.
ஓம் பக்தவத்சலாய நமः. பவாய நமः.
சும்மாதான் வரணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன்.
ஓம் ஓம் கங்காதராய
ஏன் வரக்கூடாதா?
ஐயோ, தாராளமா வரலாம், வாங்க.
கிருபாநிதி
ம்,
மிருகபாணயே நமः. ஓம் ஜடாதராய நமः. ஓம் கைலாசவாசினே நமः. சிவா அஷ்டோத்தர சதநாமாவளி சமாப்தம். வாங்கோ, யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும்?
சிவா பேருக்கு அர்ச்சனை பண்ணிடுங்க.
ஆ, சிவா நாமதேயசே சக குடும்பானாமாயுலாரோக்கியஸ்வரிய பிராப்தி ரஸ்து. நீங்க சொல்லுங்க.
எனக்கும் அதே பேருக்கு பண்ணிடுங்க.
ம்,
என்ன சிவா பேருக்கா?
ஆ ஆமா, சிவானா நான் சொன்னது உள்ள இருக்கிற சிவாவுக்கு. எனக்குன்னு வேற யாரு இருக்கா?
சந்தோஷம், பேஷா பண்ணிடுறேம்மா.
ம்
சிவா அஷ்டோத்தர சதநாமாவளி. ஓம் சிவாய நமः. ஓம் கபர்தினே நமः. ஓம் விருபாய நமः. சிவாஷ்டோத்தரசதநாமாவளி சமாப்தம். சதமானம் பவதி சதாயுத் புருஷ சதேந்திரியாயுட்சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. ஸ்ரீர்வர்ஷஸ்வமாயுஷ்யமாரோக்கியமாவிதா சோபமானம் மதீயதே தானியம் தனம் பசும் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹ.
போலாமா?
ம்
இப்படி உட்காரலாமா?
ம், உண்மையிலே கோவில்னா மனசு கொஞ்சம் அமைதியா தான் இருக்கு.
உங்க முகத்துல ஏதோ வித்தியாசம் தெரியுதே.
என்ன வித்தியாசம்?
ஆ, கரெக்டா சொல்லணும்னா புதுசா கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கு இருக்குமே கல்யாண கலை, அது உங்க முகத்துல தெரியுது.
பொய் சொல்லாதீங்க ரம்யா.
ஆய், உண்மையை சொல்லுங்க, யாரையாவது லவ் பண்றீங்களா? ஆஹா, தெரியுது. உங்க வெக்கத்திலேயே கிளீனா எல்லா விஷயமும் புரியுது. சரி, யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நேரம் வரும்போது நானே சொல்றேனே.
சரி சரி, பையன் வீட்டுக்கெல்லாம் தெரியுமா மீரா?
அவரு சொன்னாரா என்னன்னு தெரியல.
ஆ, என்னடா சோழியம் குடுமி சும்மா ஆடாதேன்னு பார்த்தேன். அதான் காதல் நிறைவேறதுக்கு கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, உங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கும்.
அப்பாடா, முதல்ல உன்னோட சம்மதம் கிடைச்சிருச்சு, அதுவும் கோயில்ல வச்சு.
ஏன் என்னோட சம்மதத்தை எதிர்பார்க்கறீங்க?
ஆ, நாளைக்கு சிவா ஏதாவது தகராறு பண்ணிட்டா எடுத்து சொல்ல நீங்க இருக்கணும் இல்லையா?
புரியலையே.
ஒருவேளை சிவாவுக்கு என்னோட லவரை பிடிக்கலன்னு வை, நீ எனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ண மாட்டியா ரம்யா?
ஓ எஸ், நான் பண்றேன். ஆனா ஒருவேளை பையன் வீட்டுக்கு உங்க காதல் தெரிஞ்சு அவங்க வீட்டுல தடுத்தாங்கன்னா?
நானே எடுத்துப்பேன். எப்ப கோயிலுக்கு வந்தாலும் மாங்கல்யத்துல குங்குமம் வச்சுக்கணும்.
அப்பாடா, உங்களுக்கு ரொம்ப தைரியம் மீரா. உங்க தைரியத்தினாலேயே உங்க ஆளை அடைஞ்சிருவீங்க. Anyway, wish all the best.
Thank you very much.
சரி, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்பட்டுமா?
Okay, bye.
bye.
உன்னோட புருஷன் தான் என்னோட லவ்வர்னு தெரியாம பேசிட்டு போறியே, அசடு.
ம் ஆ
ஹலோ,
ஆ அமுதா, நான் தான்.
என்னங்க ஆபீஸ்க்கு போனது ஃபோன் பண்றீங்க? எதையாவது மறந்துட்டீங்களா?
ஆஹா, இல்ல இல்ல, சும்மா தான் ஃபோன் பண்ணேன்.
என்ன சொல்றீங்க?
இதை பார், இன்னைக்கு ஈவினிங் நாம ரெண்டு பேரும் வெளில போயிட்டு வருவோமா?
ஈவினிங்கா? எங்க?
பீச்சுக்கு போயிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவோம்.
என்னங்க என்ன ஆச்சு உங்களுக்கு?
ஒன்றும் இல்லை அமுதா, இன்னைக்கு நாம அமிச்ச சரக்குக்கெல்லாம் செக் வரப்போகுது. அந்த சந்தோஷத்தை நாம ரெண்டு பேரும் ஜாலியா கொண்டாடுவோமே.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க கேக்குறதுக்கு. நான் ரெடியா இருக்கேன், நீங்க சீக்கிரமா வந்துடுங்க.
சரி, ஃபைவ் தேர்ட்டிக்குள்ள வந்துடுறேன். Okay, bye.
சார் சார்
என்ன மகேந்திரன், எதுக்கு இப்படி ஓடி வரீங்க?
சார் அது வந்து வந்து
சொல்லுங்க, என்ன விஷயம்? மகேந்திரன் ப்ளீஸ், எதுவா இருந்தாலும் பதட்டம் இல்லாம சொல்லுங்க.
அது வந்து சார், நம்ம அனுப்பின புது சரக்கெல்லாம் ரிட்டர்ன் ஆயிடுச்சு சார்.
எது? என்ன மகேந்திரன் சொல்றீங்க நீங்க?
இப்பதான் சார் மும்பை ஏஜென்ட் பேசினா, கப்பல்ல அந்த சரக்கை கூட வெளியில எடுக்கலையா, கண்டெய்னர்ல தான் இருக்கான்.
ஏன் ஏன் எடுக்கல?
காரணம் எதுவும் சொல்லல, உங்க சரக்கை ரிட்டர்ன் எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டாங்க.
இவங்களை நம்பி சுத்தி சுத்தி கடன் வாங்கி உள்ள போட்டு வச்சிருக்கேன். இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல.
நான் தான் மகேந்திரன் பேசுறேன், சொல்லுப்பா என்ன விஷயம்?
ரம்யா எங்க போயிட்டா இவ? ரம்யா, ரம்யா.
ஐயா வாங்க வாங்க, சமையல் ரூம்ல வேலையா இருந்தேன்.
ஆ, நான் இப்பதான் வந்தேன்.
எப்போ வந்தீங்க?
ரம்யா
என்னங்க, கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். நீங்க சீக்கிரமா வந்துருவீங்கன்னு தெரிஞ்சுதான் வேக வேகமா வந்தேன். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? மீரா இன்னைக்கு கோயிலுக்கு வந்திருந்தாங்க. இந்தாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. முருகா, ஐயா காஃபி கொடுத்தீங்களா?
பால் சூடாதான் இருக்கு, இப்ப கொண்டு வந்துடுறேன்.
ஆ. என்னங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன?
மீரா உங்களுக்கு ஃப்ரெண்டு தானே? சொல்லுங்க.
ம், ஆமா.
இவ்ளோ நாளா அவங்கள பத்தி என்ன புரிஞ்சு வச்சிருக்கீங்க?
என்ன பேசுற?
சொல்லுங்களேன்.
ஒரு நல்ல ஃப்ரெண்ட்.
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டு இல்லைன்னு யார் சொன்னாங்க? அவங்க கிட்ட எப்பவும் இல்லாத மாற்றத்தை கொஞ்ச நாளா நீங்க கவனிக்கிறீங்களா?
சொல்லுங்க, மாற்றம் இருக்கா இல்லையா?
எனக்கு தெரியல.
என்ன ஃப்ரெண்டோ நீங்க, வெறும் வேலை வேலைன்னு இருந்தா மட்டும் போதுமா? ஃப்ரெண்டுனா கொஞ்சம் பர்சனலாவும் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டாமா? ம் சரி, நானே சொல்றேன். மீரா யாரையோ காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னங்க ஷாக் ஆயிட்டீங்க? நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேளுங்களேன்.
ஆ எப்படி?
சூப்பரா புடவை கட்டிக்கிட்டு கையில அர்ச்சனை தட்டோட மீரா கோயிலுக்கு வந்தாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம மீராவை கோயிலுக்கு வந்திருக்காங்கன்னு. உடனே கெஸ் பண்ண, காரணமே இல்லாம கோயிலுக்கு வர மாட்டாங்கன்னு நானாவே போட்டு வாங்கினேன். டக்குன்னு உண்மையை சொல்லிட்டாங்க. அவங்க ஆளை பத்தி கேட்ட உடனே அவங்களுக்கு வந்த வெக்கத்தை பாக்கணுமே, ஐயோ! கடைசி வரைக்கும் யாருன்னே சொல்லல. காதல் வந்ததும் அவங்க முகமே சும்மா தக தக தகன்னு ஜொலிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதான் நீங்க கவனிக்கலையான்னு கேட்டேன். ஆனா அவங்க ஆள் வீட்டுக்கெல்லாம் இன்னும் தெரியாது போல இருக்கு. ஊரு பேர் எதுவுமே சொல்லாம மறைக்கிறாங்க. எனக்கா தெரிஞ்சுக்கிற வரைக்கும் பொறுத்துக்கவே முடியல. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயங்க, மீரா கொஞ்சம் தைரியசாலி பொண்ணுதான். என்ன சொல்றீங்க? நான் சொல்றது சரிதானே?
ஆ ஆ
ஆனா சும்மா ஒரு பேச்சுக்கு உங்க ஆளு கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். அவ்வளவுதாங்க, கிடைக்கலன்னா எடுத்துப்பேன்னு சொல்றாங்க.
நானே எடுத்துப்பேன், நானே எடுத்துப்பேன்.
ஹம் இப்படிதாங்க எனக்கும் ஷாக் ஆயிடுச்சு. ஆனா லவ்னா கண்டிப்பா இவ்ளோ டேரிங் தேவைதாங்க. இல்லன்னா இந்த காலத்து ஆம்பளைங்களை நம்பவே முடியாது. டக்குன்னு கை கழுவிட்டு போயிடுவாங்க. என்னங்க நான் சொன்னேன்னு சொல்லாம நீங்களாவே மீராவை கவனிச்சு பாருங்களேன், அவங்க முகத்துல என்ன ஒரு ஜொலிப்பு இருக்குன்னு.
ரம்யா, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம்.
எதுங்க தேவையில்லாத விஷயம்? அப்ப நீங்க மீரா லவ் பண்ற ஆள் யாரு என்ன ஏதுன்னு விசாரிச்சு மீராக்கு ஹெல்ப் பண்ண போறது இல்லையா?
இல்ல
பொய் சொல்லாதீங்க. உங்களுக்கு இவ்ளோ ஹெல்ப் பண்ணி இருக்கிற மீராக்கு நீங்க ஹெல்ப் பண்ணாம இருப்பீங்களா என்ன? நான் நினைக்கிறேன் உங்களுக்கு அவங்க யார் லவ் பண்றாங்கன்னு தெரியும்னு. இது பாருங்க, உண்மையை சொல்லுங்க.
ரம்யா, இல்ல ரம்யா, எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியும் தானே? சொல்லுங்க.
எனக்கு தெரியாது.
சரி பாக்கலாம், நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நாள் என்கிட்ட இருந்து உண்மையை மறைக்கிறீங்கன்னு. உண்மை வெளியே வந்துதானே ஆகணும். நீங்களா சொல்லிட்டா நல்லது, இல்லைன்னா நானா தெரிஞ்சுப்பேன். ஆ இந்த முருகன் அப்பவே காஃபி கொண்டு வரேன்னு போனாரு, இன்னும் வரல. இருங்க, நானே காஃபி கொண்டு வரேன்.
ஹலோ, யார் பேசுறது?
Ahalya இருக்காங்களா? நான் சித்தார்த் பேசுறேன்.
ஓ, சித்தார்த்து தம்பியா? அகல்யா தானே இருக்காப்பா, கொஞ்சம் இரு கூப்பிடுறேன். அகல்யா, அகல்யா,
என்ன பாட்டி?
உனக்கு போன் வந்திருக்குமா? சித்தார்த்த தம்பி பேசுது, சீக்கிரமா கீழே இறங்கி வா.
இதோ வரேன்.
ஆ, கொஞ்சம் இருப்பா, இத வந்துகிட்டே இருக்கா. ஆ, பாத்து பாத்து மெதுவா வாமா. இந்தா,
ஹலோ.
ஹலோ.
ஆ, நான் தான் அகல்யா பேசுறேன்.
ஹாய் அகல்யா, எப்படி இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன் சித்தார்த். நாளைக்கு ஆஃபீஸ் வந்துருவேன்.
ஹே ஹே ப்ளீஸ், நான் அதுக்காக ஃபோன் பண்ணல. சும்மா உன் ஹெல்த் எப்படி இருக்குன்னு கேட்கலாம் தான் ஃபோன் பண்ணேன். இதை பாரு அகல்யா, நீ நல்லா ரெஸ்ட் எடு. பூர்ணமாக குணமாயிட்ட அப்புறம் நீ ஆஃபீஸ்க்கு வந்தால் போதும். இந்த ஆஃபீஸ் உனக்காக எப்போவுமே காத்துட்ருக்கோம்.
ஓஹோ, அப்படியா? Good joke. ஆனா எனக்கு சிரிப்பு வரல சித்தார்த்.
ஏன் அகல்யா, ரசிக்க முடியாத ஜோக்கு தான் குட் ஜோக்குன்னு சொல்லுவியா?
ஓகே, நாளைக்கு நான் உங்களை ஆஃபீஸ்ல மீட் பண்றேன்.
அகல்யா, நாளைக்கு நீ வர வேண்டாம்னு சொல்கிறேன்ல.
ஐயோ, அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இல்ல. நாளைக்கு நான் கண்டிப்பா ஆஃபீஸ்க்கு வரேன். Okay, bye.
ஏ கிழவி, அவளுக்கு சோறு தண்ணி கூட கொடுக்க கூடாதுன்னு தானே சொல்லியிருக்கேன். அப்புறம் எதுக்காக போனை கொடுத்த?
நீ போனை கொடுக்க கூடாதுன்னு சொல்லியடா.
என்ன கிண்டலா? தெரியும், இந்த வீட்டுல நீ அவ பக்கம் சேர்ந்துட்டு ஆடுறது எனக்கு நல்லாவே தெரியும்.
சரி, தெரிஞ்சிருச்சுல்ல, விட்டுட்டு போக வேண்டியதானே, பேசிக்கிட்டு இருக்க.
இங்க பார், போனா போது வயசானவங்களாச்சுன்னு பார்த்தா நீ அளவுக்கு மீறி போயிட்டு இருக்க. என் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்காதவங்க யாரும் இந்த வீட்டுல இருக்க கூடாது. மரியாதை வீட்டை விட்டு வெளில போ.
உங்ககிட்ட தான் சொன்னேன், காதுல வேலை.
பாண்டி வாடா, உன் அருமை புள்ள என்னை பார்த்து என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன அவர்கிட்ட நியாயம் கேட்கறியா? யார் சப்போர்ட் பண்ணாலும் நான் அதை கேட்கறதுக்கு தயாரா இல்ல. இப்ப இந்த வீட்டை விட்டு வெளில போறியா இல்லையா?
கதிர்,
என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்காம அவ பக்கம் சப்போர்ட் பண்ண போய் தானே இப்ப வளகாப்பு வரைக்கும் போனா.
அதுக்காக இவங்களை வீட்டை விட்டு வெளியே போய் சொல்றியா?
நானும் எத்தனை தடவை தான் வாய் வார்த்தையா சொல்றது. இந்த கிழவி வீட்டை விட்டு வெளில போனாதான் மத்தவங்களுக்கு எல்லாம் பயம் இருக்கும்.
மத்தவங்க மத்தவங்க என்ன மத்தவங்க யாரடா சொல்ற? என்னையும் உங்க அம்மாவையுமா?
நான் அப்படி எதுவும் சொல்லல.
அப்படின்னா நீ சொன்ன வார்த்தைக்கு என்னடா அர்த்தம்? எங்க அம்மாவே வீட்டை விட்டு வெளியே போய் சொன்னப்புறம் நாங்க மட்டும் எதுக்காக இங்க இருக்கணும்? இது உன் வீடு, எல்லாத்தையும் நீயே இருந்து அனுபவிச்சுக்க. நீ வாராஜி, நம்ம போலாம். வா,
என்னங்க
வாங்கம்மா.
அப்பா, அம்மா நில்லுங்க.
என்னங்க?
ஏன் ராஜி, மகனோட குரல் தடுக்குதோ அதான் நின்னுட்டியோ? நீ எதிர்பார்க்கிற பாசெல்லாம் அவங்ககிட்ட எதுவும் கிடையவே கிடையாது. வா போலாம்.
அப்பா ஒரு நிமிஷம்ப்பா. நான் என்னப்பா பாவம் பண்ணேன்? என்ன ஏன்பா எல்லாருமா சேர்ந்து ஒட்டு மொத்தமா கொல்றீங்க? கட்டின பொண்டாட்டி பண்ண துரோகத்தை நினைச்சு நினைச்சு நான் தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்கிறேன்ப்பா. அதை கொஞ்சம் கூட நீங்க யாரும் புரிஞ்சுக்காம என்ன அனாதையா விட்டுட்டு போறேன்னு சொல்றீங்களே.
நாங்க எங்கடா போறேன்னு சொன்னோம்? நீ தான் எங்களை போக வைக்கிற. உன் நிலைமையும் அதனால நீ படுற வேதனையும் புரிய போய்தான் இத்தனை நாள் அந்த வீட்டுல நீ பண்ற எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு பேசாம இருந்தோம். ஆனா நீ எங்களையே
அப்பா, நான் ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன்ப்பா. என்ன என்ன மன்னிச்சிருக்கப்பா.
கோவத்துல சொல்லிட்டேன், நீ ஈஸியா சொல்லிடலாம்ப்பா. ஆனா அந்த வார்த்தை எங்களை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்னு நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா?
அப்பா எனக்கு புரியுதுப்பா, புரியுது. ஆத்திரத்துல என்ன பேசுறதுன்னு தெரியாம நான் பேசிட்டேன்ப்பா. அம்மா அம்மா நீங்களாவது சொல்லக்கூடாதாம்மா? அம்மா ப்ளீஸ் சொல்லுங்கம்மா. அப்பா ப்ளீஸ்ப்பா. பாட்டி பாட்டி மன்னிச்சிருங்க பாட்டி. அப்பா கிட்ட சொல்லுங்க பாட்டி, ப்ளீஸ் பாட்டி. ஐயோ நான் தான் தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன்.
கதிர், கதிர்,
என்ன யாரும் மன்னிக்க வேணாம்.
கதிர்,
எல்லாரும் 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 போங்க போங்க.
வேண்டாம்டா, வேண்டாம். என்னங்க இது? அவன் தான் மன்னிப்பு கேக்குறல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க பிடிவாதம் பிடிக்கிறீங்க? வேண்டாம்டா.
அம்மா நீ உள்ள போ.
அம்மா என்னால முடியலம்மா, என்னால கோவப்படாம இருக்க முடியலம்மா.
ஏண்டா?
நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேம்மா, ஆனா திடீர் திடீர்னு கோவம் வந்துடுதம்மா.
சரி விடுப்பா, எல்லாத்துக்கும் சீக்கிரமா ஒரு நல்ல முடிவு வரும்.